Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர் தெரியுமா? எல்லா பெண்களுக்கும் சாமுத்திரிகா லட்சணப்படி எல்லா அவயங்களும் அமைவதில்லை. ஒரு இளம் பெண்ணுக்கு உச்சி முதல் பாதம் வரை உள்ள பகுதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று முன்னோர்கள் வகுத்து கூறியுள்ளனர். அதுதான் சாமுத்திரிகா லட்சணம். சாமுத்திரிகா லட்சணம் முக்கியமா அல்லது நல்ல மனம் கொண்ட மங்கை முக்கியமா? என்னை பொறுத்தவரையில் நல்ல இல்வாழ்க்கைக்கு நல்ல மனம் கொண்ட மங்கையே சிறப்பானவள். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. முன்னோர்கள் வகுத்த சாமுத்திரிகா லட்சணம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். கால், பாதம். ஒரு பெண்ணின் பாதம் செந்தாமரை பூ போல சிவப்பாக இருக்க வேண்டும். கால்களின் ஐந்து விரல்களும் பூமியில் பதிய வேண்டும். ஐந்து விரல்களும் ஒன்றோடு ஒன்று பொருந்திய நிலையில் இருத்தல் வேண்டும். குதிகால் கொஞ்சம் அகலமாக மயிலிறகு போல அமைந்திருப்பது அழகு. பாதங்களின் பெருவிரல் நீண்டிருந்தால் நல்லது. காலில் உள்ள நடுவிரலுக்கு அடுத்த விரல் ஒண்டியிருந்தால் செல்வ செழிப்புடன் அவள் வாழ்வாள். குதிகாலின் மேல் வெள்ளை மச்சம் இருந்தால் மகிழ்ச்சியாக வாழ்வாள். மேலும் பிரதானமாக கெண்டைக்கால் பருத்து இல்லாமல் இருப்பது நலம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இடை குறுகி இருப்பது நலம். அதே போல ஆரோக்கியமாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் இருப்பார்கள். சில பெண்களுடைய கால் விரலில் சுண்டு விரல் மட்டும் தரையில் படாமல் மேலே தூக்கியவாறு இருக்கும். அவ்வாறு இருந்தால் அந்த பெண் குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வராது. எவ்வளவு இருந்தாலும் கணவரை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும் என்று சொல்கிறது சாமுத்திரிகா லட்சண சாஸ்திரம். காலின் கட்டை விரல் வளைந்தும் மற்றொன்று வளையாமலும் இருக்கும். அப்படி இருந்தால் அந்த பெண்ணுக்கு இரு கணவர்கள் என்று அர்த்தம். அது அங்கீகாரத்துடனும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். தொடை. பெண்ணின் தொடை வாழைத்தண்டு போல பல பல என்று இருக்க வேண்டும். முழங்கால் சிறியதாக இருக்க வேண்டும். பெண்களின் தொடை ரோமம் இல்லாமல் பளிச்சென்று காட்சி தருவது அழகு. இடை. இளம் பெண்ணின் இடை நடுவில் சிறுத்தும் மேலும் கீழும் விரிந்திருக்க வேண்டும். ஆலிலை போல் வயிறு அமைந்திருந்தால் அழகு. வயிறு நல்ல வெள்ளித்தட்டு போல இருந்து தொப்புள் வலது பக்கமாக சுழித்திருந்தாலும் செல்வம் பெருகும். மார்பகங்கள். பெண்ணின் மார்பகங்கள் ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக தோன்ற வேண்டும். அத்துடன் மார்பகங்கள் நிமிர்ந்தும் நீண்டும் காட்சி தர வேண்டும். கை விரல்கள். பெண்ணின் கைகள் கொழுத்த மீன் போல சிவப்பாக இருத்தல் வேண்டும். கைவிரல்கள் பைத்தங்காய் போல அழகாக காட்சி தர வேண்டும். கழுத்து. பெண்ணின் முகம் முழு நிலவு போல ஒளிமிக்கதாக விளங்க வேண்டும். பெண்ணின் உதடுகள் உருண்டு திரண்டு பவளம் போலிருந்தால் அழகு. பெண்ணின் பல்வரிசை முத்துக்களை கோர்த்தது போல வரிசையாக இருக்க வேண்டும்.
கண்கள். பெண்களின் கண்கள் சிவந்து நீண்டு அடிக்கண் அகன்று மாவடு போல இருக்க வேண்டும். பாலில் விழுந்த வண்டு போல கண்கள் துள்ள வேண்டும். கரிய விழிகளில் செவ்வரி ஓடியிருக்க வேண்டும். பெண்களுக்கு புருவம் வில்லை போல வளைந்திருக்க வேண்டும். விழிகளை விட விழித்திரை ரொம்ப முக்கியம். விழித்திரை வெள்ளையாக இருக்கிறதா அல்லது மஞ்சளாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். உருண்ட விழியின் பின்னணி வெள்ளையாக இருந்தால் அவர்கள் திருட்டுத்தனம் செய்பவர்களாக இருப்பர். வளையக்கூடிய புருவங்கள் மிகப்பெரிய பதவியில் உட்காருவார்கள். இசையில் ஆர்வம் இருக்கும். கூந்தல். பெண்ணின் கூந்தல் நீண்ட கருங்கூந்தலாக இருக்க வேண்டும். பெண்களின் கூந்தலில் மலர் மணம் வீச வேண்டும். கோரமுடி குடியை கெடுக்கும், சுருட்டை முடி சோறு போடும் என்று சொல்லுவார்கள். ரோமக்கால்கள் எந்த அளவிற்கு மென்மையாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு வாழ்க்கை மென்மையானதாக இருக்கும். ரொம்ப துன்பப்படாமல் அமைதியாக வீட்டிலேயே இருந்தபடி வாழ்க்கை நடத்தும் யோகம் கிட்டும். கடினமான மொரமொரவென்று இருக்கும் தலைமுடி உள்ளவர்களுக்கு கடினமான வாழ்க்கையாக இருக்கும். உழைத்து சாப்பிட வேண்டிய நிலை உண்டாகும். அவர்களது முடி போன்றுதான் அவர்களது வாழ்க்கையும் அமையுமாம். வாசம். பெண்களின் உடம்பில் கற்பூர வாசனை, சந்தன வாசனை, தென்னம்பாலை வாசனை, இலுப்பை பூ வாசனை, எலுமிச்சை வாசனை, தாழம்பூ வாசனை, தாமரை பூ வாசனை ஆகியவை முன்பக்கமும் பின்பக்கமும் வருமானால் செல்வ செழிப்புடன் அவள் வாழ்வாள். மூக்கு. மூக்கு உயர்ந்து காணப்படுவது நல்லது. மூக்கின் நுனி அமைப்புதான் முக்கியமாக சொல்லப்படுகிறது. மூக்கின் நுனி கூராக இருந்தால் அதிபுத்திசாலி, அரசாளும் யோகம், அமைச்சராதல் போன்ற யோகங்கள் உண்டு. மூக்கின் அடிப்பகுதி, நடுப்பகுதி, நுனிப்பகுதி என மூன்று அமைப்பையும் வைத்து சொல்லப்படுகிறது. ஒரே சீரான மூக்கை கொண்டவர்களுக்கு சீரான வாழ்க்கை இருக்கும். கொடைமிளகாய் மூக்கு கொண்டவர்கள்தான் கொஞ்சம் பயங்கரமானவர்கள். நெற்றி. சாமுத்திரிகா லட்சணத்தில் நெற்றி மிக முக்கிய இடத்தில் உள்ளது. உயர்ந்த நெற்றி அறிவின் அடையாளம். கொஞ்சம் மேடாக பறந்து இருந்தால் சிறப்பாக இருக்கும். நெற்றியின் பறந்து விரிந்த அமைப்பை விட அதில் உள்ள கோடுகள் தான் மிக முக்கியம். இரண்டு அல்லது மூன்று கோடுகள் இருப்பது நலம். பலதரப்பட்ட சிந்தனை அறிவு கொண்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதற்கு மேல் இருப்பது நல்லதல்ல. செவி, அதாவது காதின் அமைப்பு பறந்து விரிந்து இருக்க வேண்டும். செவி குறுக குறுக மனநிலையும் குறுகி இருக்குமாம், சிந்தனையும் குறுகலாகவே இருக்குமாம். என்ன நண்பர்களே, சாமுத்திரிகா லட்சணத்தை கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்கு? உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க தாராளமா ஷேர் பண்ணலாம். இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.